அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓவியா அப்படிங்கிறவங்க குயின் ஆஃப் பிக் பாஸ் அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க அந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போன கழிஞ்சு வேற கொஞ்சம் புகைப்படம் அவங்களை பற்றி வந்துச்சு. அதாவது அவங்க ஹேர் ஸ்டைல் மாத்திட்டாங்க, அவங்க ஒரு சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ரொம்ப பரவலாக சமூக வலைதளங்கள் எல்லாமே பேச்சடிபட்டுச்சு. அந்த சிகிச்சைக்கு பேர் என்ன தெரியுமா? கப்பிங் தெராபி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன கப்பிங் தெராபி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கப்பை வைத்து செய்யப்படும் பண்டைய கால சிகிச்சை முறை தான் இந்த கப்பிங் தெராபி. இதை மட்டுமே சிறப்பு சிகிச்சையாக அளிக்கும் மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல கிரேக்கத்தின் தாய் மருத்துவமாக கப்பிங் சிகிச்சையே இருக்கிறது. கிரேக்க நாட்டின் மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் ஹிப்போகிராட்டஸ் கூட அடிப்படையில் கப்பிங் சிகிச்சை நிபுணராகத்தான் இருந்தார். உலகில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இந்த சிகிச்சை இப்பொழுதும் மேற்கொள்ளப்படுகிறது. அரபி மொழியில் இந்த சிகிச்சை முறைக்கு ஹிஜாமா என்று பெயர். ஹிஜாம் என்ற சொல்லுக்கு உறிஞ்சுதல் என்பது பொருளாகும். உலகம் முழுவதும் நிறைய பிரபலங்கள் இந்த கப்பிங் தெராபி சிகிச்சை எடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு ஹாலிவுட் நடிகை கிவ்னத் பால்த்ரே, அமெரிக்க நீச்சல் வீரர் மைக்கேல் பெப்ஸ், துப்பாக்கி திரைப்பட வில்லன் வித்யுத் ஜமால் போன்றவர்கள். இந்த கப்பிங் சிகிச்சை முறையில டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு bamboo cupping, ice cupping, fire cupping, oil cupping, silicone cupping, magnet cupping, dry cupping, wet cupping. இந்த சிகிச்சை எப்படி மேற்கொள்ளப்படுகிறது அப்படிங்கறத தெளிவா பார்க்கலாம். நம்ம உடலில் 4 வகையான திரவங்கள் உள்ளன. அவை இரத்தம், சளி, மஞ்சள் பித்தம் மற்றும் கரும்பித்தமாகும். இதில் கரும்பித்தம் தான் நச்சுத்தன்மை உடையது. இது உடலுக்கு பல்வேறு தீமைகளை உண்டாக்குகிறது. இதை உடலிலிருந்து வெளியேற்ற வேண்டும். கை மற்றும் கால் பகுதி, முதுகு பகுதி, தோள்பட்டை பகுதி, தலைப்பகுதி ஆகிய இடங்களில் இந்த கப்பிங் தெராபி செய்யப்படும். தெராபி செய்யப்படும் இடத்தில் ஒரு கப்பை வைக்க வேண்டும். ஏர் பிரஷர் மூலமாக கப்பில் உள்ள காற்று வெளியேற்றப்படும். காற்று வெளியேற்றும் போது கப் தோலை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும். கப்பின் உள்ளே காற்று இல்லாத காரணத்தால் சருமத்தில் சிகப்பு மார்க் விழும். சிறிது நேரம் கழித்து கப்பை அகற்றப்படும். இப்போது மார்க் விழுந்த இடத்தில் ஊசியை வைத்து துளையிட வேண்டும். மீண்டும் ஏர் பிரஷர் மூலமாக அதே இடத்தில் கப்பை பொருத்தி கீறிய துளைகளின் வழியாக நச்சுக்கள் இரத்தத்தின் மூலமாக வெளியேற்றப்படும். முழுவதுமாக வெளியேறிய பின் கப் அகற்றப்படும். சரி, இந்த சிகிச்சை ஏன் ஓவியா தலையில செஞ்சுக்கிட்டாங்க? காரணம் இருக்கு. அவங்களுக்கு இந்த பிக் பாஸை விட்டு வெளியில போகும்போது ரொம்பவே மன அழுத்தம் இருந்துச்சு. இந்த மன அழுத்தம், தூக்க இன்மை, ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருத்தல் போன்ற பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த சிகிச்சை தலையில் தான் மேற்கொள்ளப்படும். இந்த சிகிச்சையின் பலன்கள் என்னெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கை, கால், உடல் வலி, தூக்கமின்மை, மன அழுத்தம், ஒற்றை தலைவலி, முடக்குவாதம், மூட்டு வீக்கம், வயிற்றுப்புண், உயர் ரத்த அழுத்தம், மன அழுத்தம், தூக்கமின்மை, முதுகு வலி, மூட்டு வலி, கீழ்வாதம், மாதவிடாய் பிரச்சனைகள், கால் நரம்பு வலி, தன்னிச்சையாக சிறுநீர் கழிதல் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த சிகிச்சை முறையால் நல்ல தீர்வு கிடைக்கும் என்று எல்லோராலும் சொல்லப்படுகிறது. இதுதாங்க ஓவியா சிகிச்சை செய்யப்பட்ட முறை. இந்த சிகிச்சை சென்னையிலலாம் நிறைய இடத்துல இருக்கு. நீங்க நல்ல டாக்டரா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிகிச்சை முறையை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிந்திருந்தால் கருத்துக்களாக இங்கு பதிவு செய்யுங்கள். தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.